கோபங்கிறது புயல் காத்து மாதிரி. புயல் காத்து சுத்தி சுழண்டு அடிக்கிற அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளாக பல மரத்தினுடைய கிளையை முறிச்சு போட்டுரும். சில மரங்களை வேரோட புடுங்கி சாச்சு போட்டுரும். அந்த இடமே அலங்கோலமா அசிங்கமா காட்சியளிக்கும். அதே மாதிரி தான் நாம படுற கோபமும். கோபத்துல நாம பேசுற பேச்சுக்களும் நம்முடைய செயல்களும் நம்மையும் காயப்படுத்தி நம்ம சுத்தி இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்திடும். அதனாலதான் ஞானி சொல்றாரு, மூடனுடைய கோபம் சீக்கிரத்திலே வெளிப்படும் அப்படின்னு சொல் சொல்லிட்டு கோபம் நிர்மூடனை கொல்லும் அப்படிங்கிறாரு. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றாரு, தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் அப்படிங்கிறாரு. நம்மளை நாமளே காத்துக்கொள்ளணும் அப்படின்னு விரும்பணும் அப்படின்னா கோபத்தை அடக்கணும். இல்லைன்னா அந்த கோபம் நம்மையே அழிச்சிரும் அப்படிங்கிறாரு. நம்மளை நாமே அழிக்கிறதுக்கு நாம என்ன மூடர்களா என்ன? கொஞ்சம் கோபத்தை அடக்கலாமே.